பட்டர் பன் என்பது எளிமையான டீ நேர சிற்றுண்டி போல தோன்றினாலும், அது சுவையானதோடு சற்று பயனுள்ளதாகவும் இருக்கிறது. இதில் அதிக அளவில் கார்போஹைட்ரேட் மற்றும் கொழுப்புகள் உள்ளதால் உடல் சோர்வாக இருக்கும் நேரங்களில் விரைவான சக்தியை வழங்குகிறது. இதில் சேர்க்கப்படும் பட்டரில் இருந்தாலும் குறைந்த அளவில் இருக்கும் பியூட்ரிக் அமிலம் குடல் நலத்திற்கும் மனநிலையை உயர்த்துவதற்கும் உதவுகிறது. அதனால்தான் ஒரு வெப்பமான பட்டர் பனை சாப்பிடும்போது மனதிற்கு ஒரு அமைதியான உணர்வு ஏற்படுகிறது. பட்டரில் உள்ள ஆரோக்கியமான கொழுப்புகள் மூளை வளர்ச்சிக்கு முக்கியமானவை, குறிப்பாக குழந்தைகளுக்கு பயன்படக்கூடும். பனில் உள்ள சர்க்கரையும் மூளைக்கு உடனடி எரிபொருளாகச் செயல்படுகிறது. ஆனால் இதில் அரிசி மாவு மற்றும் கொழுப்பு சத்துக்கள் அதிகம் இருப்பதால் அடிக்கடி சாப்பிடும்போது உடல் எடை அதிகரிப்பு மற்றும் பிற உடல்நலக்கேடுகள் ஏற்படக்கூடும். எனவே அளவோடு உண்ணும்போது பட்டர் பன் என்பது உணவு ஒரு மருந்தாகும் என்ற உண்மையை நிரூபிக்கும் ஒரு சின்ன உதாரணமாக இருக்கும்.